வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்ட செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல். செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல் அஞ்சலி செலுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார். செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாவது நினைவஞ்சலி வவுனியாவில் அனுஷ்டிப்பு. தோண்ட தோண்ட வெளிவந்த பிணக்குவியல் இன்று செம்மணி புதைகுழி வழக்கு. செம்மணியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டனர், சர்வதேசத்தில் அம்பலப்படுத்திய சட்டத்தரணி. யாழ் வலி வடக்கில் காணிகளை அபகரிக்கும் அரசின் திட்டம் அம்பலம். வீடொன்றிற்குள் நுழைந்த வாள்வெட்டு குழுவின் அட்டகாசம், பளையில் பயங்கரம். சுன்னாகத்தில் களவாடப்பட்ட நகைகளுடன் நடமாடிய நபர் ஊர்காவல் துறையில் அதிரடியாக கைது. கொழும்பை அண்மித்த பகுதியில் துப்பாக்கிச் சூடு. நூற்றுக்கணக்கான அகதிகளுடன் நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, பலர் உயிரிழப்பு. போர் நிறுத்தத்திற்கு புடின் சம்மதிக்கவில்லை என்றால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு செஞ்சோலை வளாகத்தில் ஸ்ரீலங்கா இராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான நினைவேந்தல் இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் அனுஷ்டிக்கப்பட்டது.
முல்லைத்தீவு செஞ்சோலை வளாகத்தில் ஸ்ரீலங்கா இராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான நினைவேந்தல் இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை காரியாலயத்தில் குறித்த நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவர்கள் ஐம்பத்து மூன்று பேர் மற்றும் பணியாளர்கள் நான்கு பேரினதும் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
முல்லைத்தீவு செஞ்சோலை வளாகத்தில் இலங்கை இராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு சிவில் அமைப்புகள் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு செஞ்சோலை வளாகத்தில் இலங்கை இராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு சிவில் அமைப்புகள் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் வள்ளிபுனத்தில் நடாத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறு எட்டு பதினான்கு அன்று முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடாத்திய தாக்குதலில் ஐம்பத்து மூன்று பாடசாலை மாணவர்களும் நான்கு பணியாளர்களும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட சங்கத்தால் செஞ்சோலையில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கான பத்தொன்பதாவது ஆண்டு அஞ்சலி நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தால் செஞ்சோலையில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கான பத்தொன்பதாவது ஆண்டு அஞ்சலி நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக கடந்த மூவாயிரத்து தொன்னூற்று எட்டு நாட்களாக போராட்டம் மேற்கொள்ளும் பந்தலில் குறித்த அஞ்சலி நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உயிரிழந்தவர்களின் நினைவாக அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலி நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கலந்து கொண்டிருந்தனர்.
அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று வியாழக்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று வியாழக்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. புதைகுழியின் மண் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் நீதிமன்றத்தினால் கோரப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. மேலும் கடந்த நான்காம் திகதி மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை தொடர்பான அறிக்கை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அரியாலை மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக தொடர்ந்த அகழ்வில் இதுவரையில் நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நூற்று முப்பத்து மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறோம் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கின்றோம் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். ஜேர்மனியின் அரச ஊடகமான டாய்ச் வெலவுக்கு அளித்துள்ள பேட்டியிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதுகின்றோம். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல்கள் வளையாது. சிலரின் கை கால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இப்போதைய அரசாங்கத்தை நம்ப முடியாது என்பதை வரலாறு எங்களுக்கு காட்டுகின்றது. அவர்கள் சர்வதேச கண்காணிப்பினை எதிர்ப்பார்கள். அரசாங்கத்துக்கு இனப்பிரச்சினை குறித்த புரிதல் இல்லை. அவர்கள் அதனை புரிந்து கொள்ளவில்லை. ஊழலை ஒழித்தால் நாடு அமைதியாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகின்றனர். ஆனால் நாடு கடனில் சிக்கியமைக்கு இனப்பிரச்சனையும் ஒரு காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
யாழ் வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள மிகுதி காணிகளை வர்த்தமானி அறிவிப்பினூடாக கையகப்படுத்த அரசாங்கம் இரகசிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக வலிவடக்கு காணி விடுவிப்புக்கான அமைப்பு சுட்டிக்காட்டி இருக்கின்றது.
யாழ் வலி வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள மிகுதி காணிகளை வர்த்தமானி அறிவிப்பின் ஊடாக கையகப்படுத்த அரசாங்கம் ரகசிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக வலிவடக்கு காணி விடுவிப்புக்கான அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. காணி விடுவிப்பு தொடர்பாக வலிவடக்கு காணி விடுவிப்புக்கான அமைப்பினர் நேற்று யாழ் நகரிலுள்ள தனியார் விருந்தகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இதன்போது மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த சுமார் ஆறாயிரத்து முன்னூற்று பதினேழு ஏக்கர் காணியை வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அன்றைய அரசாங்கம் கையகப்படுத்த முயற்சி எடுத்த போதும் அது பலனளிக்கவில்லை. பின்னர் ஒரு பகுதி மக்களின் நிலம் விடுவிக்கப்பட்ட போதும் பெருமளவு காணி தொடர்ந்தும் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த காணிகளை வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக அபகரிக்க அரசாங்கம் முயற்சிகளை எடுத்திருப்பதாக அறிய முடிகின்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மக்களின் காணிகளை அபகரிக்க அன்றைய அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பும் ரத்து செய்யப்படாமல் உள்ளது. இதற்கிடையில் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திற்கு பாதுகாப்பு அமைச்சில் இருந்து தகவல் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அதில் வலிவடக்கு பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்த ஆறாயிரத்து முன்னூற்று பதினேழு ஏக்கர் காணியில் விடுவிக்கப்பட்ட காணிகள் தவிர்ந்த எஞ்சியவற்றை புதிய வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றினூடாக சுவீகரிக்க எடுத்துள்ள முயற்சிகள் தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் கடந்த மாதம் பதினைந்தாம் திகதி வலிவடக்கு மக்களின் காணி விடுவிப்பு தொடர்பாகவும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பை ரத்து செய்ய கோரியும் போராட்டம் ஒன்றை நடத்தினோம். மக்களின் கோரிக்கைக்கு பதினான்கு வேலை நாட்களில் பதில் கிடைக்கும் என கூறிய ஜனாதிபதி செயலகம் இருபத்து இரண்டு நாட்கள் கடந்தும் எமது கோரிக்கைக்கு எந்தவித பதிலையும் தரவில்லை. கடந்த வார இறுதியில் எட்டு தூதரகங்கள் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆகியவற்றிற்கு சென்று விடயத்தை தெரியப்படுத்தினோம். வெளிநாட்டு தூதுவர்களை சந்திக்கும் போது வலிவடக்கு காணிகள் விடுவிப்பு தொடர்பில் பல தகவல்கள் மறைக்கப்பட்டதை அறிந்து கொண்டோம். அண்மையில் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி முழுமையாக விடுவிக்கப்பட்டதாக தூதுவர்கள் கூறினார்கள். ஆனால் நேர கட்டுப்பாடு உள்ளிட்ட பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதை நாங்கள் கூறினோம். வலிவடக்கில் கணிசமான காணிகளை அரசாங்கம் விடுவித்துள்ளதாக கூறினார்கள். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் அவர்களுக்கு ஏதும் தெரியாத நிலையில் அவற்றின் பிரதிகளை காண்பித்து மக்களின் காணிகள் இன்னமும் சட்ட ரீதியாக மக்களுக்கு சென்றடையவில்லை என்பதை ஆதாரத்துடன் கூறினோம். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்றோம். வலிவடக்கு காணி தொடர்பில் அடிப்படை மனித உரிமைகள் மீறல் இடம்பெற்றுள்ள நிலையில் தாங்கள் ஏன் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவிக்கவில்லை என கேள்வி எழுப்பினோம். அவர்களும் அப்போதுதான் விவரங்களை கேட்டார்கள். அவர்களிடம் விவரத்தை கொடுத்துள்ளோம். தனியார் காணிகளில் இராணுவம் விவசாயம் செய்கின்றது. காணி உரிமையாளர்களுக்கு எந்தவிதமான குத்தகையும் வழங்கப்படாமல் சட்டவிரோதமாக இவை நடக்கின்றது என்பது போன்ற விடயங்களையும் சுட்டிக்காட்டினோம். மக்களின் வரிப்பணத்தை ஊதியமாக பெறும் இராணுவம் பல ஆயிரம் ஏக்கர் தனியார் காணிகளில் விவசாயம் செய்கின்றது. அதன் மூலம் கிடைக்கும் வருமானம் நாட்டின் தேசிய வருமானத்தில் கணக்கு வைக்கப்படுகின்றதா என்ற கேள்வியையும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் எழுப்பியுள்ளோம். எமது கோரிக்கை வலிவடக்கு மக்களின் தனியார் காணிகள் விடுவிக்கப்படுவதோடு விடுவிக்கப்பட்ட காணிகள் சட்ட ரீதியாக அந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதே. அரசாங்கம் வலிவடக்கு காணி விடுவிப்பு தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் சர்வதேச பொறிமுறை ஊடாக அழுத்தங்களை மேற்கொள்வதற்கான அடுத்தகட்ட நடவடிக்கைக்கு தள்ளப்படுவோம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி பளை சோரன்பற்று பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த கும்பல் நேற்று இரவு கொடூர தாக்குதல் மேற்கொண்டுள்ளது.
கிளிநொச்சி பளை சோரன்பற்று பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த கும்பல் நேற்று இரவு கொடூர தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சோரன்பற்று பகுதியில் உள்ள வீட்டிற்குள் நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் இனம் தெரியாத நபர்கள் உள்நுழைந்துள்ளனர். முகத்தை மறைத்து கத்தி, வாள்கள், பெட்ரோல் குண்டுடன் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் நான்கு நபர்கள் வீட்டிற்குள் உள்நுழைந்து உடைமைகளை தாக்கி தீயிட்டுள்ளனர். இதில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், கதவுகள், கண்ணாடிகள், குளிர்சாதன பெட்டி, அலுமாரிகள் மற்றும் ஏனைய பெறுமதியான ஆவணங்களுடன் பெறுமதியான வீட்டு உபகரணங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டில் இருந்தவர்கள் கூக்குரலிடத் தொடங்கியதும் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் பெட்ரோல் போத்தலையும் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் பளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் தொலைபேசிகளுடன் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதி மிக்க நகைகள் மற்றும் கைத்தொலைபேசிகளுடன் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவல்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று முற்பகல் ஊர்காவல்துறை நாரந்தனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், வழமை போன்று பகல் வீதி கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஊர்காவல்துறை காவல்துறையினர் நாரந்தனை பகுதியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வீதியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஒருவர் நடமாடியதை அவதானித்து அவரை மறித்து சோதித்த போது அவரது காற்சட்டை பொக்கெட்டில் தாலிக்கொடி, சங்கிலி, மோதிரங்கள், பென்டன்கள் இருப்பதை அவதானித்துள்ளனர். இதனை அடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவை சுன்னாகம் பகுதியில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் என தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது அங்கு பல நவீன கைத்தொலைபேசிகள், ஒரு தொகை பணம் மற்றும் இலத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் கைப்பற்றியுள்ளதாக ஊர்காவல்துறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை காவல்துறையினர் சுன்னாகம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த சந்தேக நபரையும் மீட்கப்பட்ட பெறுமதிமிக்க பொருட்களையும் சுன்னாகம் காவல்துறையினர் ஊர்காவல்துறை காவல்துறையினரிடம் கையளித்ததை அடுத்து சுன்னாகம் காவல்துறையினர் தமது காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பை அண்மித்த மீகொடை பிரதேசத்தில் நேற்றிரவு பத்து மணி அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
கொழும்பை அண்மித்த மீகொடை பிரதேசத்தில் நேற்று இரவு பத்து மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மீகொட முதுகேனவத்த நந்துன் உயன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் முன்பாக ஆகாயத்தை நோக்கி குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டுள்ளது. முகம் மறையும் வகையில் ஹெல்மெட் அணிந்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் கைத்துப்பாக்கி ஒன்றினால் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது.
சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் துப்பாக்கி தோட்டாவின் வேற்று உரையை கண்டெடுத்துள்ளனர். குறித்த வீட்டில் வசிக்கும் பெண் துபாயில் கார்கோ பொதி அனுப்பல் சேவையொன்றை நடத்தி வருவதாகவும் அவரை பயமுறுத்தும் வகையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். இத்தாலிய தீவான லெபிடிசாவுக்கு அருகில் சர்வதேச கடல் பகுதியில் நூறு புலம்பெயர்ந்தோரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்ததில் குறைந்தது இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர்.
இத்தாலிய தீவான லெபிடுஸ்வாக்கு அருகில் சர்வதேச கடல் பகுதியில் நூறு புலம்பெயர்ந்தோரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்ததில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காணாமல் போயுள்ளனர் என்று இத்தாலிய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq மற்றும் சிரியா போன்ற நாடுகளை சேர்ந்த மக்கள் வாழ்வாதாரத்துக்காக ஐரோப்பிய நாடுகளுக்குள் கடல் வழியாக பிரயாணம் செய்து அகதிகளாக நுழைகின்றனர். இந்த நிலையில் லிபியாவிலிருந்து தொன்னூற்று ஏழு பேர் மத்திய தரைக்கடல் வழியாக நேற்று சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். குறித்த அகதிகள் பயணித்த படகு இத்தாலியின் லெபிடுசா தீவுக்கு அருகில் சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இத்தாலி கடற்படையினர் கடலில் மூழ்கிய அனைவரையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் அறுபது பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு மேலும் பதினேழு பேரின் நிலை என்னவென்று தெரியாத நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்த புடின் சம்மதிக்கவில்லை என்றால் மிக கடுமையான விளைவுகள் ஏற்படும். அது எப்படி இருக்கும் என நான் கூற வேண்டி இருக்காது, ஆனால் மிக கடுமையான ஒன்றாக இருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்த புடின் சம்மதிக்கவில்லை என்றால் மிகவும் கடுமையான விளைவுகள் ஏற்படும். அது எப்படி இருக்கும் என்று நான் கூற வேண்டி இருக்காது, இருப்பினும் மிக கடுமையான ஒன்றாக இருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தொடுத்து வரும் போரானது மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் இரண்டு நாடுகளுக்கிடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் நேரில் சந்தித்து பேச உள்ளனர். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் பேசும்போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் நாங்கள் சந்திப்பு ஒன்றை நடத்த இருக்கின்றோம். முதல் இரண்டு நிமிடங்களிலேயே ஒப்பந்தம் ஏற்படுமா இல்லையா என்பது எனக்கு சரியாக தெரிந்துவிடும் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்த புடின் சம்மதிக்கவில்லை என்றால் மிக கடுமையான விளைவுகள் ஏற்படும். அது எப்படி இருக்கும் என்று நான் கூற வேண்டியிருக்காது, இருப்பினும் மிகவும் கடுமையான ஒன்றாக இருக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர், முதல் கூட்டம் நன்றாக நடந்தால் உடனடியாக இரண்டாவது கூட்டம் ஒன்றை நாங்கள் நடாத்துவோம். உடனடியாக அதனை நடாத்தவே நான் விரும்புவேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் புடின் மற்றும் ஜெலன்ஸ்கி பங்கேற்கும் முத்தரப்பு கூட்டத்திற்கான சாத்தியம் பற்றியும் அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.